வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக தினசரி உங்களுக்கு இன்றைய நட்சத்திர பலன்கள் என்ற வரிசையிலே பலன் வழங்கி வருகிறது நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனல். இன்றைய நாளுக்கான ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய நட்சத்திர பலன்கள் பார்க்கலாமா? அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களும் கருத்துகளையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை இதுவரை ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபது அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் குழுமத்தின் சார்பாக மீண்டும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க, இன்றைய நாளுக்கான நட்சத்திர பலன்களை இப்போ பார்க்கலாம். முதல்ல மேஷ ராசியில் உள்ள நட்சத்திரங்களுக்கான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி, அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மூத்த சகோதரனின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மனசுக்கு ஒரு சந்தோஷம் உண்டுங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை கிடைக்கக்கூடிய நாளாக, ஒரு உத்வேகம் கிடைக்கக்கூடிய நாளாக நினைக்க இருக்கும் உங்களுக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் மாறும்ங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வளரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரிஷபராசி, அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் கலர். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு வாழும் வழி இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழல் அமைவதால் நன்மை ஏற்படும் இன்னைக்கு. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும் இன்னைக்கு. மிதுன ராசி, அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் கொடுக்கல் வாங்கல்ல ஃபினான்ஸ் அந்த விஷயத்தில் கொஞ்சம் நெருக்கடி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பொறுமை நிதானத்தை இன்னைக்கு நீங்கள் கடைப்பிடிக்கணும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மேலதிகாரியை இன்னைக்கு அனுசரித்து சென்றீங்கன்னா நன்மை உண்டுங்க. கடகராசி. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ரெண்டு. அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குழம்பிய மனது தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிக்கல்கள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உயர்வடையும் முன்னேற்றம் அடைய வழி தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிம்மராசி. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய தேவைகள் கண்டுபிடிக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவற்றிலிருந்து இன்னைக்கு உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இளமை புதுமை புதுமை உங்களுக்கு இன்னைக்கு தெரிய வரும். கன்னிராசி. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய முழு திறமையை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அலைச்சல் ஏற்படுறதுக்கான சூழல் உண்டு. துலாம் ராசி. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் அடர் பச்சை நிறம். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கேட்ட இடத்துல உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி காத்திருக்கு உங்களுக்கு. விருட்சிக ராசி. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறம்.
விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் எதிர்ப்புகள் உங்களுக்கு படிப்படியாக இன்றைக்கி மாறதை நீங்களே பார்க்கலாம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நெருக்கடி எல்லாம் இன்றைக்கி மாறக்கூடிய நாளாக இருக்கும். தனுசு ராசி. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அடையிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க இன்னைக்கு. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் திருப்தி அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மகர ராசி. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன்கள் இன்னைக்கு நடக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாய் தந்தையின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனைவியின் ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு உண்டு. கும்பராசி. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கணவன் மனைவி உறவில் நெருக்கம் உண்டு. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மாற்றங்கள் கடைசி நேரத்தில் மாறலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுவும் கடந்து போகும் என்பதுதான் இன்னைக்கு உங்களுக்கு. மீன ராசி. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தித்து பார்த்தால் லாபம் கிடைக்கும் உங்களுக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அறிவுக்கு விருந்து கிடைக்கும் இன்னைக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிறு தூர பயணம் உண்டு. ஆக அனைத்து நட்சத்திர அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.